சந்திரபாடி மீனவர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சந்திரபாடி மீனவ கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற பன்னீர் குளக்கரை ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பிடாரியம்மன், ஸ்ரீ சக்தி மகா மாரியம்மன் ஆலயங்களில் இன்று காலையில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கோ பூஜை மற்றும் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. கடங்கள் புறப்பட்டு ஒவ்வொரு கோவிலுக்கும் கடங்கள் எடுத்து சென்று கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேள வாத்தியங்கள் இசைக்க வாகன வேடிக்கைகளுடன் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. சந்திரபாடி மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள், நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி பிரதிநிதிகள் ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.
கையை விடுங்கண்ணே.
பொறுமையா நிதானமா இருக்கணும். யாரும் ஒருவருக்கு ஒருவர் முன்மதித்து செல்ல வேண்டாம். சீரும் சிறப்புமான இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்க வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
வந்து அனைவரும் பொறுமையாக குடும்பத்திற்கு மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் உங்களுக்கு
தொழிலதிபர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை.
பொருட்கள் மீதும் குழந்தைகள் மீதும் நகைகள் மீதும் அனைவரும் கவனமா இருக்கணும்.